அனைவருக்கும் வணக்கம். Tamil K S R சேனலில் பத்தாம் வகுப்பு தமிழ் பாடப்பகுதி பார்த்துட்ருக்கோம். அதில் கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதி. அதில் இயல் ஒன்பது ஒருவன் இருக்கின்றான் என்று சொல்லக்கூடிய துணைப்பாடம். அதில் முதல் வினாக்களாக சமூக தொண்டு செய்து உயர்ந்த விருதுகளை பெற்றவர்களுடைய இதில் நம்ம மூணு பகுதி பார்த்தோம். அந்த முதல் வினாவினுடைய தொடர்ச்சியாக இரண்டு பகுதியும் இரண்டாவது வினாக்களையும் பார்ப்போம். முதல் வினாவினுடைய தொடர்ச்சியாக நாலாவதாக அன்னை தெரசாவை குறிப்பிட்டிருக்கின்றார். அன்னை தெரசா நோபல் பரிசு. யாரும் தொடாத தொழுநோயாளிகளை கண்டு அவர்கள் துன்பத்திற்கு மருந்தாக தன் அன்பையும் அக்கறையையும் கொடுத்து தனது இறுதி காலம் வரை அவர்களுக்கு சேவை செய்து வாழ்ந்தவர். அடுத்து அஞ்சு கைலாஸ் சத் சத்யார்த்தி. இவரும் நோபல் பரிசு பெற்றவர். பள்ளி செல்லாத குழந்தைகளை குழந்தை தொழிலாளர்களாக குழந்தைகளை பாதுகாப்போம் என்ற இயக்கத்தை தொடங்கி நூற்றி மூணு நாடுகளில் எண்பதாயிரம் கிலோமீட்டர் தூரம் நடைப்பயணம் மேற்கொண்டு குழந்தைகளின் கல்வி மற்றும் உரிமைக்காக பரப்புரையாற்றி வருகின்றார். அடுத்தது ரெண்டாவது வினா, அகநக நட்பதே நட்பு என்ற தலைப்பில் நண்பர்களுக்கு உதவிய சூழல்களை சுவைப்பட எழுதுக. நட்பு என்ற அதிகாரத்தில் முகநக நட்பது நட்பன்று, நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு. முகமலர்ச்சி மட்டும் இருந்தால் அது சிறந்த நட்பாகாது, மனமும் ஒன்று இருக்க வேண்டும், அதுதான் சிறந்த நட்பாகும். அதை பற்றி சொல்லுகின்ற ஒரு வினா வினா விடை பாருங்க. உள்ளத்தில் வஞ்சம் கொண்ட நட்பை விட மேலானது முகத்திற்கு நேர் பேசி முகத்தில் மலர்ச்சியும் உதட்டில் புன்சிரிப்பும் சொற்களில் வாஞ்சையும் ஆபத்தில் உதவும் மனமுள்ளவர்களின் நட்பே அகநட்பு ஆகும். அகநட்புனா உள்ளத்தளவில். கல்லூரியில் பயின்ற கண்ணன் என்ற நண்பன் பெற்றோர் இல்லாத சூழலில் தானாக வேலை பார்த்து தன் ஊதியத்தை வைத்து கல்லூரியில் படித்து கொண்டிருந்தான். முன் அறிவிப்பின்றி அறிவிக்கப்பட்ட கல்லூரி கட்டணத்தை செலுத்த முடியாமல் மிகுந்த மனவேதனை உற்றான். தன் படிப்பை கூட நிறுத்தும் அளவிற்கு சென்றான். இதனை அறிந்த உடன் பயிலும் மாணவர்கள் அவனுக்கு உதவி செய்தார்கள். அவர் இயன்ற அளவு அனைவரும் பணமிட்டு அவனுக்கு கல்லூரி கட்டணத்தை கட்டினார்கள். மனம் நெகிழ்ந்த கண்ணன் தன்னுடைய உண்மையான நட்பை அனைவருக்கும் காணிக்கையாக்கினான். பின்னாளில் உயர்கல்வி பயின்று ஆராய்ச்சி படிப்பு மேற்கொண்டு கல்லூரி பேராசிரியராக பணியேற்றான். நல்வகையில் திருமண நிகழ்வும் நடைபெற்று இனிய வாழ்க்கை வாழ்ந்தான். தக்க சமயத்தில் உள்ளார்ந்த நட்பு, அதாவது அகநட்பு கொண்ட நண்பர்கள் ஆற்றிய உதவி கண்ணனின் வாழ்வில் மிக பெரிய மாற்றத்தை உண்டாக்கியது என்று நட்பின் சிறப்பை இதில் கூறியிருக்கின்றார். மனதளவில் மட்டும் உள்ள, அதாவது முகம் மட்டும் மலர்வதில்லை. மோப்பக்குழையும் அனிச்சம் முகம் திறந்து நோக்கக்குழியும் விருந்து என்று சொல்லி அந்த பகுதியில் சொல்ல, நம்முடைய முக மாறுபாட்டை கண்டு நண்பர்கள் உடைய நிலை மாறுபடும். ஆகவே மனமகிழ்ச்சியோடு இருப்பது தான் உண்மையான நட்பு. மனமகிழ்ச்சி மட்டும் இல்லை, அவர்களுக்கு தக்க உயிர் கொடுப்பான் தோழன் என்பதற்கேற்ப தகுந்த சமயத்தில் உதவி செய்வதும், இடுக்கண் வருங்கால் அவர்களுக்கு உதவி செய்வதும் இதுதான் உண்மையான நட்பு என்ற பகுதியை இந்த பகுதி உங்களுக்கு உணர்த்துகின்றது. நன்றி, வணக்கம். நாமும் உண்மையான நட்போடு வாழ்வோம்.